கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நோர்த் யோர்க் பகுதியிலே பரபரப்பான வீதியொன்றிலே மொபட் மீது பாடசாலை பஸ் ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விபத்திலே மொபட்டை ஓட்டி வந்த 20 வயது மதிக்கத்தக்க இளைஞர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஷெப்பர்ட் அவென்யூ வெஸ்ட் மற்றும் வேவுட் பவுல்வர்ட் சந்திப்புக்கு அருகாமையில் தான் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் இந்த விபத்து சம்பவம் நிகழ்ந்ததாக டொரண்டோ போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. மொபைட்டில் சென்று கொண்டிருந்த இளைஞர் மீது பாடசாலை பஸ் எதிர்பாராத விதமாக மோதியிருக்கின்றது. மோதிய வேகத்தில் இளைஞர் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயங்களுக்கு உள்ளாகி உயிருக்கு ஆபத்தான நிலையிலே தற்போது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. இந்த ஹிட் அண்ட் ரன் சம்பவம் குறித்து டொரண்டோ போலீஸ் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை ஆரம்பித்திருக்கின்றது. நேர்களே, விபத்து நடந்த நேரத்தில் பாடசாலை பஸ்ஸில் மாணவர்கள் இருந்தார்களா போன்ற விவரங்கள் உடனடியாக தெரியவில்லை. போலீசார் அப்பகுதியில் இருக்கின்ற CCTV காட்சிகளை ஆய்வு செய்து தப்பியோடிய சாரதியை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் போக்குவரத்தும் அந்த நேரத்திலே சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்தது. விபத்து குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. நேர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.